ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாரலை போற்றி. மீனராசினியர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் அயனசேன போகஸ்தானம், குரு பகவானின் ஆட்சி வீடு. மீனராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். மூணு நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் தகவலை சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாகவே சொல்கிறேன். நான் மற்ற வீடியோவில் ராசி பலன்கள் போடுவேன், மொத்தமாக போடுவேன். இப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதனால் உங்கள் நட்சத்திரம் வர வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இப்போ ரேவதி நட்சத்திரம் கடைசியாக தான் வரும். பூரட்டாதி சொல்லிவிட்டு உத்திரட்டாதி சொல்லிவிட்டு ரேவதி சொல்லுவேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன் வரும்போது கேட்டுக்கோங்க. சரியா நேர்களே? அதை புது வீடியோவே போடுறேன். மூணு நட்சத்திரத்துக்குமே ஒரே வீடியோவாக போடுறேன். எப்பயும் போல் இந்த வீடியோவை கேளுங்க. அதுபோக இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் உள்ள வழிபாடையும் சொல்கிறேன், கூடுதல் தகவலையும் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுறவங்களும் எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நிறைய நேரில் அணுகுறாங்க, மீனராசி நேர்களும் நிறைய அணுகுறாங்க. அந்த சலுகை எப்பயுமே உண்டு. நல்லபடியாக பார்த்து கொடுப்போம், ஒரு ஷெடியூல் படி பார்த்து கொடுப்போம், வருஷப்படி பார்த்து கொடுப்போம். ஓகே நேர்களே, இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது சார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து நல்லா இருக்குங்க. மனதில் சங்கடம், குடும்பத்தில் நடந்த சோதனையெல்லாம் ஓரளவு மாறி ஓரளவு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. முதலீடு நல்லபடியாக இருக்கும். சரியா? முதலீடு வந்து உங்களுக்கு முதலீடு பண்ணி வியாபாரத்தில் முதலீடு பண்ணி பணம் வரலையேன்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றம் இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கும். பணியில் வந்து ஒரு இடமாற்றம் இருக்கும். தெய்வத்தோட கடாட்சியம் இருக்கும். குற குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தோட அனுக்கிரகம் உங்கள் கூட இருக்கும். அதே மாதிரி கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. வேண்டுதலை நிறைய விற்றுக்கிருவீங்க. குலதெய்வத்துடைய அனுக்கிரகமும் இருக்கும். மனதில் ஒரு புதிய உற்சாகம் இருக்கும். அது வந்து நல்ல விஷயம். மனதில் உற்சாகம் இருக்கிறது தான் ஒரு டானிக் மாதிரி. எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே உற்சாகம் இருக்கணும். உற்சாகம் இருந்தால் தான் எதுவுமே நம்ம சந்தோஷமாக செய்ய முடியும். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நல்ல வரன் உங்களுக்கு காதில் கேட்கும். இந்த ஆடி மாதம் போய் பார்க்க முடியாது. ஆவணி மாதம் பிறந்த பின்னாடி ஆகஸ்ட் பதினாறுக்கு பின்னாடி நீங்கள் போய் நேரில் போய் பார்க்கலாம். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். விலகி சென்றவர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. உத்தியோக தொழிலில் உங்களை விட்டு விலகி போனவங்களாம் உங்களை சேர்ந்து வருவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். கையில் கொஞ்சம் காசு பணம் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் கையை பிடிக்காது. கடை அடையும். கணவன் மனைவி உறவில் நல்லபடியாக இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. விரைய செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். உடல்நிலை தேக ஆரோக்கியம் ஒரு முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால துட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். விவசாயிகள் நல்லா இருப்பீங்க. விவசாயத்துக்கு ஏற்ற தண்ணி வரும். விவசாயம் செழிப்பாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருக்கணும். சரியா? மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. சரியா? பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பூரட்டாதிக்கு நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. நட்சத்திரநாதன் குரு பகவான் வந்து குருமங்கள யோகத்தில் இருக்கார். அதுபோக வருகிற முப்பது முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி குரு சந்திரன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு வேண்டிய மூணு கிரகங்கள் வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால காரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. வருகிற முப்பது முப்பத்தொன்று ஒன்று இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே அப்படி தான் இருக்கும். சரியா? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணு நட்சத்திரத்துக்குமே வருகிற முப்பது முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படுகிறது. சிறப்பு சலுகை உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் நட்சத்திரநாதன் சம்மந்தப்படுறாரு அல்லவா, குரு சம்மந்தப்படுறதுனால உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாகவே அந்த மூணு நாட்கள் பார்க்கப்படும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, நல்லா இருக்கும். ஆகஸ்ட் பத்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவும் புதுசாக எதுவும் வேலை செய்ய வேண்டாம், எதுவும் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி எப்பயுமே ஒரு திடமான சிந்தனையோடு இருப்பீங்க. ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னு ஒரு வேண்டுவீங்க எப்பயுமே. சரியா? ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் உங்கள் நகர்வுகள் இருக்கும். நட்சத்திரநாதன் சனி பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. வரைய செலவு ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடம்புல இருந்த பாதிப்பெல்லாம் சரியாக போயிடும். கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் அனைத்துக்கும் ஆசைப்படு பாலகுமாரான்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஆசைப்படுவீங்க. அதுவும் நியாயமான ஆசையமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். இருந்த போதிலும் நட்சத்திரத்து நட்சத்திரத்து மேலே ராகு போகிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு போகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஒரு சுரங்கத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க. ஒரு இருண்ட பாதையில் ஒரு சுர சுரங்கத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் எதுலையுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். விழுமுன் எழுமுன்னு சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு சுதாரிப்பாக இருக்கணும். அஜாக்கிரதையாக இருந்துடக்கூடாது. எதுலையுமே தெளிவாக இருக்கணும். இருந்த போதிலும் எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் நல்ல நிலைமையில் இருந்து இருக்கிறதுனால குருமங்கள யோகம் உருவாக்கி கனவுகள் நனவாகும். பல முயற்சிகள் தொட்ட காரியங்கள்லாம் ஓரளவு கை கொடுக்கும். வேலைகள் ஓரளவு விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் பூர்த்தி ஆகும். சரியா? உங்களுக்கு வந்து ஜூலை மாதத்தை காட்டிலும் ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் நல்லாவே பார்க்கப்படுகிறது. ஓரளவு நல்லாவே இருக்கும். சரியா? அதனால் கொஞ்சம் மனசை தேத்திக்கோங்க. கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. நல்லது நடக்கு. எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கிடைக்காது. அது எப்படி சொல்கிறது, டக்குன்னு கிடைக்காது. நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு நாற்பது ரூபா, அப்புறம் ஒரு நாற்பது ரூபா, அப்புறம் ஒரு இருபது ரூபா, இப்படி தான் கிடைக்கும். சரியா? அந்த அளவுக்கு தான் யோக நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் slow and steady is win the race. மெதுவாக நகர்ந்து தான் நீங்கள் வந்து காரியத்தை சாதிக்க முடியும். சரியா? அப்போ இதை வச்சுக்கோங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மனசில் இருந்த பிரச்சனை தீரும், சங்கடம் வழங்கும்.
உங்களை தேடி வருவாங்க. உங்களை விட்டு விலகி போனவங்க, குடும்பத்தை விட்டு விலகி போனவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் யாரும் பிரிஞ்சு போனாங்களோ உங்களை தேடி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மறுமணம், ரெண்டாவது திருமணம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தடைப்பட்டிருந்த திருமணமும் நல்லபடியாக முடியும். ஆடி மாதத்தில் திருமணம் முடியாது, ஆவணி மாதம் அதுக்கு வேண்டிய அமைப்புகள் அனைத்தும் கை கொடுக்கும். தடைப்பட்டிருந்த பணம் வரும். வர வேண்டிய பணம் எதுவும் நிலுவையில் இருந்துச்சுன்னா அந்த பணம்லாம் கைக்கு வரும். ஆனால் மொத்தமாக வராது, பிட்டு பிட்டாக தான் வரும். பெரியவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. சரியாக ஓரளவு கையில் காசு பணம் புழங்கும், பொன் பொருள் இருக்கும். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏதாச்சும் டூ வீலரு, காரு கீரு வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்குவீங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். திரைப்படம், வெள்ளித்திரை, அப்புறம் மற்ற கலை நிகழ்ச்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கோயில் கலை நிகழ்ச்சிகள் போகிறாங்களே, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, கெட்டி மேளம் வாசிக்கிறவங்க, அந்த கலை நிகழ்ச்சி ஆர்கெஸ்ட்ரா நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஆஃபர் புக்கிங் புக்கிங் ஆகும். அது மாதிரி வெளிநாடு செல்கிறவங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு மாதமாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்க்கப்படுகிறது. அதுக்கு ஒரு அனுமதியும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்குள்ள நாளாக பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் இருக்கும். வேளாண் விளைபொருள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும், நல்லபடியாக விற்பீங்க. மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனமாக தான் இருக்கணும். சரியா? கவனமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சிலர் படிப்புக்காக வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். சந்திராஷ்டமம் இருக்குது ஆகஸ்ட் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வழிபாடு வந்து குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வத்தை பொதுவாக வழிபடணும். டெய்லி குலதெய்வத்தை நினைக்கணும், குலதெய்வத்தை வணங்கணும், குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லணும். அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசியில் உங்கள் நட்சத்திரத்தில் ராகு போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கவனமாக இருக்கணும். நான் அடுத்து வந்து வீடியோ போடுவேன், ராசிக்கும் போடுவேன். அந்நேரம் மற்ற பலன்களை கேட்டுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து ரேவதி, கடைசி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், வித்யாகாரன் புதனின் நட்சத்திரம். புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, ஸ்தான பலம் மட்டும் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஆடி பதினாறாம் தேதி வந்து அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. சிம்மத்தில் வக்கரம் அடைந்து சிம்மலே சிம்மத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்டேஷன் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்திரங்கள், வீட்டில் உள்ள பொருட்கள், அது மாதிரி நீங்கள் எழுதுகிற பேப்பர்ஸ், ஃபோன், அப்புறம் லேப்டாப், நோட்டு புஸ்தகம், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். வியாபாரிகள் வரவு செலவு வைக்கிறத கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அதுபோக வந்து தாயார் உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் வக்கரம் அடைகிறாரு. அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் வக்கரம் அடைகிறாரு. ஆறாம் இடத்துல வக்கரம் அடைறது ஒரு வகைக்கு நல்லதான். உபசேன ஸ்தானத்தில் தான் வக்கரம் அடைகிறாரு. இருந்த போதிலும் உங்கள் நட்சத்திரநாதனாக இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் உங்கள் ராசிக்கு நல்லது. ஆறாம் இடத்துல புதன் வக்கரம் அடைகிறது உங்கள் ராசிக்கு நல்லது. ஆனால் தனிப்பட்ட ரேவதி நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் உங்கள் திங்ஸ் மேலே கவனமாக இருக்கணும். நோட்டு புஸ்தகம், லேப்டாப்பு, செல்ஃபோனு, இந்த இன்றைக்கெல்லாம் நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வந்திருக்குல்ல, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, பலன்கள் எப்படின்னு பார்த்தோம்னா திட்டமிட்ட காரியத்தை நல்லபடியாக முடிப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வனங்களும் இருக்கும்.
ஒரு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான எதனாச்சும் நகை நட்டு வாங்குவீங்க. ஆடி தள்ளுபடியில் கடைக்கு போய் எதனாச்சும் ட்ரெஸ் கோட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் ஒரு பெருமை இருக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். குலதெய்வ வழிபாடு குறைய தீர்க்கும். இந்த நேரத்தில் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கு. குரு பகவான் பார்வை நல்லபடியாக இருக்கிறதுனால ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால திருமணம் வர வர நல்லபடியாக அமையும். முப்பது முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி நாட்கள் மிகச்சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. வருகிற ஜூலை முப்பது முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி ஒரு யோக நாளாகவே இருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். கணவன் மனைவி உறவு ஓரளவு பிரச்சனை தீர்வு தீர்வு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு எதனாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஓரளவு பைசில் ஆயிரும். அதே வந்து டைவர்ஸ் வரைக்கும் போனால் கூட திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா, டைவர்ஸுக்கு அப்ளை ஆனவங்களாம் மறுபடியும் சேர்ந்து வாழ்கிறாங்க. நிறைய நடக்குது நாட்டில். நமக்கே இப்படி நிறையா வந்திருக்கு ஜோசிய ஜாதகம். அது மாதிரி அந்த அமைப்பும் உத் ரேவதி நட்சத்திரத்துக்கு அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் இந்த காலகட்டத்தில். அந்த முயற்சி வெற்றியை தரும். நண்பர்களால் ஒரு அனுகூல அனுகூலம் இருக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். பெரியவங்களோட ஆதரவு இருக்கும். குரு பார்வை பதினொன்றாம் இடத்துக்கு இருக்கிறனால விருப்பங்கள் நிறைவேறும். காரிய அனுகூலம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக சிலருக்கு வந்து மறுமண அமைப்பு அமையும். திருமணம் முடிஞ்சு அதில் சில பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு மறுமணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்குள்ளே ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆசைகள் இருக்க தான் செய்யும். அனைத்துக்கும் ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைகளை நியா நியாயமாக வச்சுக்கோங்க. அர்த்தமுள்ள ஆசைகளை வச்சுக்கோங்க. நியாயமாக இருக்கணும். நியாயமான செயல்களை கவனமாக இருக்கணும். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால செலவுகள் ஓரளவு கட்ட கட்டுப்படியாக இருக்கும். வக்கர நிலையில் இருக்கிறதுனால ஓரளவு நிலைமை கட்டுக்குள்ளாக தான் இருக்கும். காணாமல் போன பொருட்கள்லாம் கைக்கு வரும். பண நெருக்கடி சரியாக போயிடும். செவ்வாய் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கனால தொட்டக்கார இருந்தாலும் காரிய வெற்றி இருக்கும். காவல்துறை சேர்ந்தவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். அதுபோல் அரசியல்வாதிகள் நிலை நல்லபடியாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். மாணவர்கள் கனவு நனவாகும். ஆரம்ப கல்வியும் சரி உயர்கல்வியும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தபோதிலும் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் திங்ஸில் கவனமாக இருக்கணும். சரியா, எங்கேனாச்சும் வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போனீங்கன்னா உடைமைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. சந்திராஷ்டமம் இருக்குது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் நட்சத்திரநாதன் வக்கரமாற அடைகிறார் இடையில, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மூணு நட்சத்திரத்துக்கும் ஒரு சாட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். சரியா, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், மூன்று நட்சத்திரத்துக்குமே ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், யோக பாகம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். ஏதோ நல்லா இருக்கும், ஒரு எபோ ஆவரேஜாக இருக்கும். குடும்பம், உத்தியோகம், தொழில் இது வந்து எபோ ஆவரேஜாக இருக்கும், நகண்டு போகும். இது போக ஜனன ஜாதக தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கும். இடையில கிரகங்கள் வேறு பயிற்சி ஆகும். இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய கிரகங்கள், நாலஞ்சு கிரகங்கள் பயிற்சி ஆகுது. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு, முப்பதாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை, அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். சூரியன் பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு கூடை வந்து ஆறாம் இடத்துக்கே போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு சூரியன் போது நல்ல அமைப்பு தான். அடுத்து புதன் வக்கர நிலை அடைகிறாரு.
அதுபோக செவ்வாய் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதி ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறாரு. நாலில் செவ்வாய் போகிறது நல்ல அமைப்பு இல்லை. அதனால் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பிற்பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், முற்பகுதி நல்லாயிருக்கும். ஸோ ஆகஸ்ட் மாதம் பலன்களை பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கவனமாக இருங்க. அதனால தான் மூணு நட்சத்திரத்துக்கும் கொஞ்சம் பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறேன், அதுக்குள்ளே வழிபாடும் சொல்லியிருக்கிறேன். கவனமாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபடுங்க. விஷ்ணு துர்க்கை இருக்கும், சரியா? துர்க்கையிலே நிறைய அவதாரம் இருக்குது. வீரதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, கனக துர்க்கை, ஜெயதுர்க்கை அப்படின்னு நான் நிறைய அவதாரத்தில் விஷ்ணு துர்க்கை இருக்குது. விஷ்ணு துர்க்கையை வழிபடுங்க. விஷ்ணு துர்க்கை நாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் மிகச் சிறப்பை தரும். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி நாலாம் பாதம், அனு உத்தராட்ட உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.